ஆ.
ஹரே கிருஷ்ணா. இன்று புரட்டாசி மாசத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை. இன்று பித்ருக்களுக்கு பிண்ட தர்ப்பணம் அல்லது திதி தவசம் மற்றும் இந்த நாளில் வந்து பித்ருக்களுக்கு கொடுக்கறது ரொம்ப மிகப்பெரியது. உடனே அந்த பித்ருக்கள் நன்மை அடைகிறாங்க. அதன் மூலமாக நம்மளுக்கு நம்ம கோசாலைக்கு வெகுகாலமாக சப்போர்ட் பண்ணி ஒவ்வொரு விழா காலங்களுக்கும் பசுக்களுக்கு தீவனம் வாங்கவும் சப்போர்ட் பண்ணக்கூடிய சத்தியரூப பிரபு விமல்னி மாதாஜி மற்றும் அவருடைய பிள்ளைகள் ஸ்ரீலக்ஷ்மி குடும்பத்தார்கள் உதவி பண்ணியிருக்காங்க. அதுபோக சத்கீர்த்தி மாதவதாஸ் பூரட்டாதி நட்சத்திரம், பத்மமுகி மாதவிதாசி ஹஸ்த நட்சத்திரம், மகள் சரயுக மலினி சதயம் இந்த குடும்பத்தார்கள்
இங்கே நில்லுங்க.
மற்றும் ராமநாதன் புனர்பூச நட்சத்திரம், தையல் நாயகி அனுஷ நட்சத்திரம் விருச்சகராசி மற்றும் ஸ்ரீவாணி ஸ்கூல் மெட்ரிகுலேஷன் மதுரை மற்றும் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் பக்த கோடிகள் மற்றும் உள்ளூர் வாசிகள் அனைவரும் இந்த கோசேவை செய்ததற்காக மிகுந்த நன்கொடை கொடுத்து சப்போர்ட் பண்ணி வர்றாங்க. இச்சேவையை செய்திட எல்லாருடைய நன்கொடையாளர்களுடைய வம்சாவளிகள் பித்ருக்கள் நன்மை அடைந்து நல்வழி அடைய எல்லாரும் ஜடவாழ்வில் உள்ள தடைக்கற்கள் அனைத்து நீங்கி ஆன்மீகத்தில் வளர்ச்சி அடைய நாம் எல்லாரும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லுவோமா? ஹரே கிருஷ்ணா
ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே
கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே.